அர்த்திகல்பித கல்போயம் பிரத்யர்த்தி GAJAKESARI வியாசதீர்த்த குருர்பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari stellar astrology YouTube channel நேயர்களுக்கு ஜோதிஷ GAJAKESARI Dr.Acharya Haresh Raman அன்பான வணக்கங்கள். endrum iniya naal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றேன். நான் சொல்லக்கூடிய பலன்கள் எல்லாமே பொது பலன்கள், அதாவது கோச்சாரத்தின் அடிப்படையில் இருக்கக்கூடிய கிரகங்களை வைத்து கணித்து சொல்லக்கூடிய பலன்கள் தான். உங்கள் சுய ஜாதகங்களில் எக்ஸாக்டாக பார்த்தா தான் சொல்ல முடியும். அதுவும் உங்களுடைய பிறந்த நேரத்தில் இருக்கக்கூடிய பிழையை சரி செய்து விட்டு நம்ம பார்க்கக்கூடிய பலன்கள் தான் கரெக்டான பலன். அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள். ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் பண்ணலாம், நேரடியாகவும் என்னை வந்து நீங்கள் மீட் பண்ணலாம். ஸோ அதில் ரொம்ப முக்கியமாக யாருக்கெல்லாம் வந்து கொஞ்சம் தெளிவாக தெரியணும் அப்படின்னா டீட்டெயிலாகவும் புக் பண்ணிக்கலாம்.
இன்றைய நாள் அக்டோபர் 7ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, விஸ்வாவசு வருடம் புரட்டாசி மாதம் 21ஆம் திருநாள், உத்திரட்டாதி நட்சத்திரம், மீனராசி, பௌர்ணமி திதி, சிம்மராசி அல்லது சிம்ம லக்னம். அதுலேயுமே ரொம்ப முக்கியமாக பார்த்தீங்கன்னா இன்றைய நாள் வந்து பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம். சிறிதளவு காலையிலே கொஞ்சோண்டு பாலில் சர்க்கரை கலந்து சாப்பிட்டு போங்க, மன நிம்மதியை கொடுக்கும். மிக முக்கியமாக இன்றைய நாள் சத்யநாராயண சுவாமி பூஜை செய்வது, நைவேத்தியம் சபாத பட்சம் செய்வது, 10 பேருக்கு தான தர்மங்கள் செய்வது மிக உத்தமமான பலன்களை கண்டிப்பாக கொடுக்கும். இன்றைய நாள் யார் யாருக்கெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னோன்னா தனுசு, துலாம், கும்பம், அதே மாதிரி மிதுனம், இந்த 4 ராசிக்கும் பரவாயில்ல. மற்றவங்களாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மறதி அதிகமாக இருக்கும், டென்ஷன் அதிகமாக இருக்கும், ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். புதிய வேலைக்கு விண்ணப்பிக்கக்கூடிய பிராப்தம் இன்றைய நாள் உண்டு. நிறைய பேருக்கு புதிய வேலை வாய்ப்புகள் அமையும். சில பேருக்கு புது இடங்களுக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது, நன்னா இருக்குது. வீட்டில் பெரியவங்க இருந்தாங்கன்னா அவங்கள நல்லபடியாக பார்த்துக்கக்கூடிய ஒரு மனநலம் இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம்.
ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு லாபங்கள் நிறைந்த நாளாக இருக்கப்படுது. பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. எடுத்த எல்லா காரியங்களும் வெற்றி பெறக்கூடிய நாளாக இருக்கப்படுது. இன்றைய நாள் எல்லாமே நீங்கள் நினைத்த மாதிரியே சகஜமாக சந்தோஷமாக வெற்றி பெறக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆஞ்சநேயர் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு கண்டிப்பாக வேலைகள் இன்றைய நாள் அலைச்சல் ஜாஸ்தியாக இருக்கும், டென்ஷன் ஜாஸ்தியாக இருக்கும், ப்ரெஷர் ஜாஸ்தியாக இருக்கும், புரிதல் கம்மியாக இருக்கும். இது எல்லாத்தையும் கொஞ்சம் நீங்கள் மேனேஜ் பண்ண வேண்டிய நிலமையில தான் இருக்கீங்க. ஆனால் ராசி லக்னத்திலே குரு இருக்கிறதுனால இதெல்லாம் பெரிய அளவுக்கு பாதிக்காது. நீங்கள் பாட்டு உங்கள் வேலையை நல்லபடியாக முடிச்சு கொடுக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மேதா தட்சிணாமூர்த்தி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான பிங்க் நிறம். கடக ராசி அல்லது கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பிரயாணங்களில் வெற்றி, தொலைதூர பிரயாணங்கள் உண்டு, எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டு, பொறுமையாக ஒரு காரியத்தை முடிப்பது, நம்பிக்கை உருவாகிறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்கு. இன்னைக்கு நாளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எல்லாமே ஈஸியாக நடக்கும், பெரிய பாதிப்புகள் கொடுக்காது. பல நல்ல காரியங்கள் முடிக்கக்கூடிய அற்புதமான நாளாக இன்றைய நாள் இருக்கப்படுது. ரங்கநாத பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான நாள்னு சொல்லலாம். இந்த நாள் பொறுமையாக இருந்து காரியத்தை கடத்தணும், அவசரப்படக்கூடாது. சின்ன சின்ன விஷயத்துக்கு ஆக்சுவலாக சகிப்புத்தன்மை கொஞ்சம் தேவை இந்த நாளை பொறுத்த வரைக்கும். ஏன்னா எல்லாத்துக்குமே சின்ன ப்ரெஷர் இருக்கும், மேனேஜ் பண்ணி எடுத்துன்னு போக வேண்டியதாக இருக்கும். எதெல்லாம் கரெக்டு எதெல்லாம் தப்புன்னு உட்காந்து திங்க் பண்ணக்கூடாது. முடியும்னா முடியும்னு போயிட்டே இருக்கணும். இந்த நாள் இது மட்டும் பார்த்துங்க, மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய அற்புதமான நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மீனாட்சி அம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியான மஞ்சள். Kanni ராசி அல்லது Kanni லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய காரியங்கள் எல்லாமே வெற்றி அடையும். இவ்வளோ நாளாக நடக்காத கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அப்பா சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். பலவிதமான நன்மைகள் ஏற்படும். தொலைதூரமாக சென்று ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். மன்னார்குடி ராஜகோபால சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான நிறம் ஆரஞ்சு நிறம்.
துலாம் ராசி அல்லது துலாம் லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பெரிய ஒரு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. பொருள் சேர்க்கை, பொருளாதாரத்தில் ஏற்றம், மத நம்பிக்கை, மன நம்பிக்கை எல்லாம் அதிகரிக்கக்கூடிய நாள். தெய்வ அனுகிரகம் முழுமையாக இருக்குது. எல்லாமே உங்கள் வசமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. திருச்செந்தூர் முருகப்பெருமான் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் பிங்க் நிறம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மிகுந்த லாபம், அபாரமான திருப்தி, திடீர் சந்தோஷம். ஒரு சில பேருடைய ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மெயினாக ரிலேஷன்ஷிப்பில் சத்து கவனமாக இருக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கப்படுது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியானர் மஞ்சள். தனுசு ராசி அல்லது தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வீடு, மனை, வாகனங்கள், கட்டிடங்கள் சார்ந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய தடை தாமதங்கள் நிவர்த்தியாகும். பொருளாதாரத்தில் திடீர் ஏற்றங்கள் கொடுக்கும். ஒரு சில பேருக்கு பழைய இடத்துக்கு போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். எதுவாக இருந்தாலும் சரி உங்களால் செய்ய முடியுங்கிற எண்ணம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. மாரியம்மன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியா நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசி அல்லது மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முயற்சிகள் எல்லாமே ஜெயிக்கும். முயற்சி எதுவாக இருந்தாலும் ஜெயிக்கும். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றங்கள் கொடுக்கும். நிறைய சந்தோஷத்தை பார்க்கக்கூடிய நாளாக இருக்கப்படுது. புது எண்ணங்கள் நமக்கு சாதகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அமோகமான நாள். இன்றைய நாளை பொறுத்தவரைக்கும் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். ராசியான மஞ்சள் நிறம். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு பொறுமையாக இருந்து ஒரு காரியத்தை ஜெயிப்பது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுப்பது, தன பிராப்தங்கள் அதிகரிக்கிறது, கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நமக்கு சாதகமாக நடக்கும். எல்லாமே திறன்பட சமாளித்து ஜெயிக்கக்கூடிய பிராப்தம் உண்டாகும். அமோகமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் மஞ்சள். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு புதிய விஷயங்கள் எடுத்து பண்ணணும், ஜெயிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் கைகூடும். எல்லா காரியங்களும் வெற்றி, மிக சிறப்பான வாழ்க்கை.
சந்தோஷம் மிக அதிகமாக இருக்கிறதுங்கிற மாதிரி ரொம்ப நல்லா இருக்குது. இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் எதெல்லாம் உங்களால் முடியாதோ அதெல்லாம் இன்றைய நாள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது. முழுக்க தெய்வ அனுகிரகம் இருக்குது. அவசரப்படாதீங்க, பதட்டப்படாதீங்க. எல்லா விஷயங்களும் கரெக்டாக நடக்கக்கூடிய அற்புதமான நாள். நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் பர்வதவர்தினி அம்பாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள். ராசியா நிறம் ஆரஞ்சு நிறம். இன்றைய நாள் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன். சர்வேஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களானி பவந்த்ரோன் குண்வந்து. ததாஸ்து. நன்றி, வணக்கம்.
இது போன்ற தின பலன்கள், வார பலன்கள், மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க.